சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ம். ம்.
இது வந்து ஒரு கடி ஜோக்காகவும் வச்சுக்கலாம், ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டினாகவும் வச்சுக்கலாம்.
ம்.
எப்படி வேணாலும் வச்சுக்கோ. ஃபஸ்ட்டு வந்து ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இருக்குல்ல, அது டிசம்பர் வரைக்கும் எந்த நம்பர் வேணாலும் யோசிச்சுக்கலாம். இப்போ ஜனவரி வந்து எத்தனை லெட்டர்ஸ் இருக்குது ஜனவரியில்?
7.
7 லெட்டர்ஸ் இருக்குது. எந்த மந்தில் வருது?
First month.
First month. ஆனால் இப்போ நான் சொல்கிற மந்த்து வந்து லெட்டர்ஸும் அதே நம்பரில் தான் இருக்கும், மந்த்தும் அதே மந்தில் நம்பர் தான். அது எந்த மாதம், எந்த நம்பரு?
ஜூனில் 4 லெட்டர் வேர்டு, அது 6th மந்தில் வருது. ஜூலைலேயும் 4 லெட்டர் வேர்டு, அது 7th மந்தில் வருது. லெட்டர்ஸ் ஒன்றா இருக்கணும், மந்த்து நம்பர் ஒன்றா இருக்கணும்.
லெட்டர்ஸில் ஆமாம்.
அது என்னவா இருக்கும்? January, February, March, April, May, June, July, August, September. September.
எப்படி?
செப்டம்பரில் 9 லெட்டர்ஸ் வருது, அது 9 மந்த்லேயும் வருது.
ம் ம்
So answer September.
எப்படிடா?
நாங்களும் brilliant தான்.